ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் உனது துன்பங்களும் கஷ்டங்களும் சந்தோஷங்கள் கூட எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பி போய் மீண்டும் வரும். இது அன்றாடம் நிகழும் நிகழ்வு. இது உனக்கு மட்டுமல்ல தங்கமே, இந்த உலகில் பிறந்த அத்துணை உயிர்களுக்கும் அதுதான். இந்த விதியை யாராலும் மாற்ற இயலாது. நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நடப்பது நடந்தே தீரும். இதை யாராலும் மாற்ற இயலாது. எதுவும் நிரந்தரமல்ல, இதுவும் கடந்து போகும். இப்படி எவ்வளவோ வார்த்தைகளை தினம் தினம் என் மூலமாகவும் மற்றவர்கள் மூலமாகவும் நீ கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய். ஆனாலும் ஏதோ ஒரு கஷ்டமும் ஒரு துன்பம் சிறியதாக இருந்தால் கூட அதை நினைத்து பெரிதாக புலம்புகிறாய். நாளை விடிந்தால் இது அத்துணையும் மாறி வேறு ஒரு சூழ்நிலை உனக்கு உருவாகும். இத்தனை வருடங்களாய் இதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதுவும் உனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருந்தும் ஏன் இந்த கவலை? சந்தோஷம் கூட எப்பொழுதும் நிலைத்து இருப்பாது. நிச்சயம் மறுநாள் வேறு ஒரு சூழ்நிலை வரத்தான் செய்யும். பிறகு எதற்காக இந்த நாளை மட்டும் இது தீர்ந்தால் போதும், இது முடிந்தால் போதும் என்று வேறொன்றை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய்? வரப்போகும் அதுவும் மாறத்தான் போகிறது. இந்த நிதர்சன உண்மையை உன் மனதில் ஏற்றுக்கொள். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிக்காட்டிக்கொள். யாரேனும் உன்னை திட்டினால் கூட அமைதியாக சென்றுவிடு. அவர்கள் திட்டுவதால், அவர்கள் உன்மேல் பழி போடுவதால் எந்தவித சங்கடங்களோ எந்தவித பாதிப்போ உனக்கு வரப்போவதில்லை. அவர்கள் ஒன்றும் தெய்வம் இல்லையே, சாதாரண மனிதர்கள்தான். அவர்கள் கூறுவதால் நீ என்ன குறைந்து விடப் போகிறாய்? சூரியனை பார்த்து நாய் குரைத்தால் நாய்க்குத்தான் வாய் வலிக்கும் என்பது நீ கேட்டறிந்த ஒன்றுதான். இதுவும் அப்படித்தான். நான் உனக்கு துணையாக உன்னுள்ளேயே இருக்கிறேன். அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை நான் அறியாமல் இருப்பேனா? உன்னை சூழ்ந்துள்ள ஏமாற்றங்கள், துரோகங்கள், ஏழ்மை, வஞ்சகங்கள், இன்னும் பல துயரங்கள் நீங்க வேண்டி உன் ஓம் சக்தி அம்மாவை எண்ணி வேண்டிக் கொள்கிறாய். சரிதான், உன் மனதில் இருப்பதை அம்மா நன்கு அறிவேன். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என்று யோசித்து யோசித்து இரவு முழுவதும் தூக்கமில்லாமல் தவிக்கிறாய்.
பாதி இரவில் முழித்து கொண்டு அப்படியே பிதற்றிக் கொண்டிருக்கிறாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதையை போலவும் உணர்ந்து கொண்டிருக்கிறாய். இதையும் அம்மா அறிவேன். உனது மனம் எதிரே தெரிகிற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில்தான் இப்பொழுது இருக்கிறாய். இது உனக்கான துன்ப காலகட்டங்கள்தான். உனது கர்ம வினைகளின்படி நடப்பது எல்லாம் நடந்தே தீரும். இது சோதனை காலம், இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அனைத்தையும் கடந்து வர வேண்டிய காலமும் இதுதானே. பின் வாழ்நாளில் எப்படியாவது ஒரு காலத்தில் உன் சோதனைகளை நீ தாண்டித்தானே ஆக வேண்டும். பிறந்தது முதல் இறப்பது வரை யாருமே சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் முன்னேற்றத்துடனும் இருக்கிறார்களா? அப்படி யாரேனும் இருந்தால் அம்மாவிற்கு காட்டு. எல்லோரும் அவரவர் வாழ்வையில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் பல சோதனைகளையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் கடந்துதான் நல்ல நிலைக்கு வந்திருப்பார்கள். அவரவர் வாழ்நாளில் அவரவர் சந்தித்துதான் மீண்டு வர வேண்டும். இது விதி, இதை மாற்ற முடியாது. இன்னும் சிறிது காலம்தான் சகித்துக்கொள் தங்கமே. உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. திடமான மனநிலையை கொண்டு வா. அம்மாவின் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. அனைத்தும் உன்னை விட்டு விரைவில் விலகும். எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் நீ நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. பொறுமையாக இரு. நிச்சயம் நான் உன்னுடன் இருப்பதை நீ உணர்வாய். கவலைப்படாமல் அமைதியாக இந்த காடத்தை கடந்து வா. நிச்சயம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவாய். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா. மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.